கன்னட திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்படும் சிவராஜ்குமார் தமிழில் வெளியான ஜெயிலர் படத்தின் ஒரு சில காட்சிகளில் வந்தாலும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். பின்பு கேப்டன் மில்லர் படத்தில் நடித்தார். அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றுள்ள அவர் விமான நிலையத்தில் முன்னதாக பேட்டியளித்தார். அப்போது, எனக்கு சிகிச்சை அளிக்க இருக்கும் மருத்துவர் பெயர் முருகேஷ் என் மனோகர், பிரபலமான புற்றுநோயியல் நிபுணர். அவரிடம் பேசியபோது எதற்கும் கவலைப்பட வேண்டாம், எந்த சிக்கலும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என உறுதியளித்திருக்கிறார். கடந்த 2 நாட்களில் இதய துடிப்பு, இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை என நாங்கள் எடுத்த அனைத்து டெஸ்டுகளிலும் பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துள்ளது. இந்த நேர்மறையான முடிவுகள் எனக்கு நம்பிக்கையை அளித்துள்ளன. நான் ஒரு மாதம் கழித்து மீண்டும் இந்தியா திரும்புவேன். ஜனவரி 26ஆம் தேதி இந்தியாவில் இருப்பேன். நிச்சயம் திரும்பி வருவேன். என்னுடன் எனது மனைவி கீதா, இளைய மகள் நிவேதா ஆகியோர் வருகிறார்கள் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள மியாமி இன்ஸ்டிடியூட்டில் சிகிச்சை பெற இருக்கிறார் சிவராஜ்குமார்.